Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் பெயராலே உங்களை வாழ்த்துகிறேன். திருப்பாடல்கள் ஐம்பத்தி ரெண்டு எட்டு இப்படி சொல்லுது, நானோ கடவுளின் இல்லத்தில் பச்சை ஒலிவ மரக்கன்று போல இருக்கின்றேன். கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். இதை திருப்பாடல்களின் ஆசிரியர் சொல்லுகிறார். கடவுளின் இல்லத்தில் ஒரு மரம் நடப்பட்டால் எப்படி இருக்கும்? சும்மா அப்படி யோசிச்சு பார்த்தேன். ஒரு நாள் ஒரு அருமையான ஒரு பெரிய மனிதர், ஆண்டவரை தேடக்கூடியவர், ஒரு அதிகாரியை பார்க்கறதுக்காக ஒரு வீட்டுக்கு போனார். ஒரு பெரிய தோட்டம். அந்த தோட்டத்தில் வெளியே ஒரு தோட்டக்காரர் ஒரு ஆஃப் ட்ரையர் போட்டுட்டு பனியன் ஒன்று போட்டுட்டு பைப் அடிச்சிட்டு இருந்தார். அவர் கொஞ்சம் நேரம் வெளியே நின்றுட்டு இருந்தார். அவரை கூப்பிடலாமா, அவரை கேட்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். கடைசியில் வேறு வழி இல்லாமல் கொஞ்சம் முன்னாடி போய், ஐயா, அந்த அவருடைய ஓனருடைய பெயரை சொல்லி அவர் இருக்காருங்களா ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஒரு நிமிஷம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அவர் போய் பார்லரில் உட்காந்துட்டார். நீ இந்த தண்ணி அடிச்சிட்டு இருக்கிற ஐயா அப்புறம் போவார்னு பார்த்தா போகவே இல்லை. மெதுவாக அவர் ஏதோ ஒரு சின்ன தொட்டிக்கு தண்ணி ஊற்றினார். அது ஃபுல்லாக தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு மெதுவாக அங்கே கீழே போட்டுட்டு மெதுவாக நடந்து வந்தார். நடந்து வந்து சேர் பார்லரில் போட்டுருந்துச்சு. அந்த சேரில் இவரும் உட்காந்துட்டார். இந்த வீட்டிற்கு வந்தவருக்கு என்னடா தோட்டக்காரர் இங்கே வந்து உட்காந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆ சொல்லுங்கள் தம்பி, என்னை கேட்டீங்க. இவருக்கு ஒரே ஷாக்கு. அவர் தான் ஓனர். ஆனால் இது இயல்பு தான், எல்லா வீட்லேயும் நடக்கிறது தானே. ஒருத்தர் தன்னுடைய வீட்டிலேயே ஒரு மரத்தை வச்சுட்டா அந்த மரத்தை தண்ணி ஊற்றி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார்ல. அப்படித்தாங்க நம்ம ஏசப்பாவும். நம்ம ஏசப்பாவுடைய சமூகத்தில் நம்ம இருந்துட்டோம்னா, ஏசப்பாவுடைய எல்லைகளுக்குள்ளே நம்ம இருந்துட்டோம்னா, அவரும் ராஜாதி ராஜாவாக இருந்தும் கடவுளாக இருந்தும் கர்த்தாதி கர்த்தாவாக இருந்தும் நம்ம தேடி வந்து நம்ம வளர்க்குறதுல பேணுறதுல ரொம்ப அக்கறை உள்ளவராக இருக்கிறார். உங்களை அப்படித்தான் அவர் நேசிக்கிறார். நீங்கள் எப்போதும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருங்க, ஆண்டவருடைய எல்லைகளுக்குள்ள இருங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு உட்பட்டு இருங்க. அப்போது உங்களையும் அதே போல பராமரிப்பார். அதைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், கடவுளின் பேரன்பில் எப்போதும் நிலையாக நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அவருடைய பேரன்பு, அவருடைய எல்லைகளுக்குள்ள இருக்கிறேன், அதனால அவருடைய பேரன்பு நிச்சயமா எனக்கு வருங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லுகிறார். Praise the Lord. God bless you.